எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு வாகன இறக்குமதி பற்றி நான் பேசலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, இதுக்கு முதல் 2 அல்லது 3 தடவை நான் அதை பற்றி கதைச்சிருக்கிறேன். வேறு வேறு தலைப்புகளில் கதை கேட்கலும் அந்த உதாரணங்கள் அதுக்குள்ளே வந்து போகும். இந்த முறை நான் நேரடியாக அதை கொஞ்சம் கதைக்கலாம் என்று யோசிக்கிறேன். ஏனென்று சொன்னால், மிக பெரும் பணம், மிக பெரும் தொகை பணம் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்குது. அரசாங்கம் வந்து முதல் பழைய அரசாங்கம் கொரோனா என்ற பிரச்சனையோட எல்லா வாகனத்தையும் ஒரேடியாக நிப்பாட்டி இருந்தது. இப்போ புதிய அரசாங்கம் வந்து அதை மீண்டும் இறக்குமதி, அதாவது வாகன இறக்குமதியை செய்யணும். அப்போ அதால் வந்து வாகனத்தில் நான் இதில் கூடுதலாக சொன்னது என்னென்னா, வாகன இறக்குமதி முதல் எல்லா பஸ், லொரி எல்லாத்தையும் சேர்த்து தான் பழைய அரசாங்கம் இறக்காமல் விட்டது. இப்போ நான் சொல்கிறது வந்து நீங்கள் அதை முதல் பழைய இதில் பார்த்தவர்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காத பாருங்க. இப்போ வந்து மோட்டார் சைக்கிள், கார், மற்றது ஓட்டோ, இந்த மூன்றையும் ஒரு 3 வருஷத்துக்கு தவிர்த்து வைக்கலாம்ன்றதான் என்னுடைய அபிப்பிராயமாக இருந்தது. தொடர்ந்து இருக்கலாம், அது அதை விரும்புகிறேன் நான். ஆனால் அரசாங்கம் வந்து ஒரு 3-4 வருஷத்துக்கு தடுத்து வச்சிருந்தால் பாரிய ஒரு வளர்ச்சியை நாங்கள் அடையலாம். அதுன்ற புள்ளி விவரத்தை நான் ஒருக்கா சொல்லியிருந்தேன். நான் அப்படின்னா அந்த புள்ளி விவரம் இப்போ இருக்குது. பழைய அரசாங்கத்திட்ட இருந்த வாகனங்கள் மோட்டார் சைக்கிள் வந்து 43 லட்சம், கார் வந்து 9 லட்சம், ஓட்டோ வந்து 11 லட்சம். ஸோ இவ்வளவையும் கூட்டியங்களை 63 லட்சம் வருகுது. அப்போ 63 லட்சம் வாகனம் ஏற்கனவே இருக்குது. அப்போ புதிய அரசாங்கம் வந்து மார்ச் மாதம் வந்து 3ஆம் தேதி நினைக்கிறேன், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் 3ஆம் மாதம் வந்து அல்லது 2ஆம் மாத கடைசியாக இருக்கும். அவ வந்து வாகன இறக்குமதியை செய்ய போயினம் என்று முதல் அறிவித்ததால் நான் அதுக்கு சில கருத்துக்களை இந்த யூடியூப்பில் இப்போ யார் பார்க்குறது, 100 பேர் தான் பார்க்கணும் யூடியூப், என்னுடைய யூடியூப். அப்போ அந்த செய்தி வந்து அரசுக்கு போய் சேராது. நாங்கள் அரசுக்கு அந்த செயலாளருக்கு, போக்குவரத்தின் அமைச்சர் அல்லது ஜனாதிபதி செயலாளருக்கு வந்து நாங்கள் அதை எழுதி அனுப்பினான். அது கிடைச்சதா கிடைக்க இல்லையா நடைமுறைப்படுத்தினமான்றது தெரியாது. காலப்போக்கில் செய்யக்கூடும். ஆனால் வந்து IFM மூலம் என்ன செய்திருக்கணும்டா, அவையல் வந்து சொல்லியிருக்கணும், உலக வங்கி அந்த வாகன இறக்குமதியை தொடக்கத்தில் அறகுறையாக இறக்கக்கூடாது, நாட்டுக்கு வருமானம் பாதிக்கும் என்று சொல்லிட்டு அப்புறம் திரும்ப இறக்கலாம், அதால் பாதிப்பில்லை என்று 2 கருத்து தை மாசி டிசம்பர் கடைசியில் கதைச்சிருந்தவை. ஸோ இப்போ திரும்ப அந்த வாகன இறக்குமதி வருகுது. ஆனால் இப்போ இதில் நான் சொல்கிறது இந்த இனி மிக விரைவில் இந்த 3 வாகனங்களையும் ஒரு கொஞ்ச காலத்துக்கு தடுத்து வைக்கலாம்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். அதுதான் இதில் சொல்ல வந்தேன் நான். அது எப்படி என்று சொன்னால், அரசாங்கம் மக்களுக்கு அது பாதிப்பாக இருக்குமோன்னு சொல்லி யோசிக்கணும்னு நினைக்கிறேன். ஒன்று, IMF வந்து தடுக்கிறதால அந்த இறக்குமதியை அதால் உங்களுக்கு நட்டம் இல்லை என்று அபிப்பிராயங்கள் ஆலோசனைகள் சொல்லக்கூடும். அது அவைன்ற பணத்தை வாங்குறதுக்காக அரசு வந்து கடமைப்படுறதாக அல்லது அதை ஏற்றுக்கொண்டதான்றது தெரியாது. அது உண்மையில பெரிய ஒரு பாதிப்பு அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு தான். நான் இப்போ இதில் கதைச்ச வந்தது, மக்களாக பார்த்து நீங்கள் வாங்காம விடலாம்.
அதாவது நீங்கள் ஒரு அதற்கு பதிலீடாக வேறு ஒரு உற்பத்தியிலான ஒரு விடயங்களை செய்யலாம். இப்போ நான் அதில் நான் 63 லட்சம் வருகுதுன்னு சொன்னேன் தானே, அதில் வந்து மீண்டும் இது முதல் சொன்னபடியாக நான் மீண்டும் சொல்கிறேன். 63 லட்சத்தில் நீங்கள் ஓடாமல் பழுதுபட்டு அல்லது வீட்டில் நிற்குது, இன்றைக்கு ஓட இல்லை, இன்றைக்கு அரைவாசி வாகனம் ஓடுது, அரைவாசி வாகனம் ஓட இல்லைன்னு வைங்க. நாளைக்கு அதில் ஒன்று ஓடும், மற்ற இன்னொருத்தர் நாளைக்கு கடைக்கு போகிறதோ வேலைக்கு போகிறதோ வேறு ஒன்றுக்காக அவர் பாவிக்காமல் வீட்டில் வச்சிருப்பார். அப்படி பார்த்து பார்த்து நான் ஒரு 50 வீதமாக குறைக்கிறேன். அப்போ 50 வீதம்னு சொன்னால் கிட்டத்தட்ட அரைவாசி 32 லட்சம் 32 லட்சம் வாகனம் ஓடுதுன்னு வைங்க. சரி, வவுனியாவிலேருந்து ஓமந்தைக்கு போனால், இல்லை வவுனியாவிலேருந்து கிளிநொச்சிக்கு போனால், மாங்குளத்துக்கு போனால் ஒரு 1, 1.5, 2 லிட்டர் பெட்ரோல் மோட்டார் சைக்கிள் குடிக்கும் போது நினைக்கிறேன். கொஞ்சம் தூரங்களை பொறுத்து வைங்க. கார்லேயோ அல்லது ஓட்டோ போனால் கூட. அப்போ நான் கூட ஏண்டா ஒன்றுக்கு 10 லிட்டர் பாவிப்பீங்க, 20 லிட்டரும் ஓடும் ஒரு நாளைக்கு, 5 லிட்டர் ஓடும். அப்போ சராசரி இன்னும் பார்க்காம நல்லா குறைச்சி 1 லிட்டர் ரெண்டு வச்சு பார்த்தீங்கண்டா, அப்போ 32 லட்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு போகுது. அதாவது 1 லிட்டர் ரெண்டு வச்சு பார்த்தா. அப்போ அது வந்து இலங்கையில் என்ன விளையுதுன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இலங்கையில் இல்லை. இலங்கையில் மோட்டார் சைக்கிள் செய்கிறோமா சொல்ல மாட்டேன். ஜெர்மனியில் செய்யணும், பிரான்சில் செய்யணும், ஜப்பானில் செய்யணும், அவையில் ஓடலாம். அப்போ நாங்கள் அந்நிய செலவாணியாக ஜப்பானுக்கு கொடுக்குறோம், திரும்பி இந்தியாவுக்கு கொடுக்குறோம், வேறு நாடுகளுக்கு ஐரோப்பா நாடுகளில் வாங்குற வாங்கின காசு போகுது. சவுதி அரேபியா, ஈரான், ஈராக் பக்கம் நாங்கள் எண்ணெய் இறக்குமதிக்காக 50 ரூபா அப்படி இறக்குனா கூட அதுக்கு நாங்கள் காசை கொடுக்குறோம். அப்போ நீங்கள் 32 லட்சம் லிட்டருக்கு 50 ரூபா அப்படி பெருக்கி பாருங்க. 32 லட்சத்தை 50ஆல் பெருக்கி பாருங்க, இவ்வளோ தொகை பணம் வெளியேறுது பெட்ரோலுக்கு மட்டும். இப்போ வாகன இறக்குமதியால் நீங்கள் பார்த்தீங்கன்னா 35,000 மோட்டார் சைக்கிள் இப்போ புதிய அரசாங்கத்துக்குள்ளே இறக்கப்பட்டுட்டு. அப்போ கார் எத்தனை, ஓட்டோ எத்தனைன்னு எனக்கு தெரியாது, நாங்கள் பார்ப்போம் பிறகு அதை. அப்போ எனவே வந்து இது அரசாங்கத்தில் உள்ள ஆட்கள் பொறுப்பானவர்களும் சிந்திக்க வேண்டி இருக்குது. மற்றது இங்கால பொதுமக்கள் நீங்கள் வாங்காமல் இந்த காசை வச்சு என்ன செய்கிறோன்னு கேட்குறீங்க, அது விளங்குது. நாட்டில் கட்டில் நில என்ன இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில், இலங்கையில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் நிலத்தில் படுக்கிற அளவு தான் இருக்குது. மருந்து கட்ட மருந்து இல்லை, எவ்வளவோ கஷ்டம் இருக்குது. இப்போ காலபோகம் வந்துட்டுது, காலபோகத்தில் வெள்ளப்பெருக்கு வருமா வறட்சி வருமான்னு தெரியாது. இப்போ கடும் மழை, இப்போ 50 வீதமானவர்கள் காலபோகம் விதைச்சிட்டோம், 50 வீதமானவர் விதைக்க இல்லாமல் இருக்குது, கடும் மழை. அப்போ இனி பழைய அடித்து சேத்துளவு செய்து தான் நாற்று நட்டு தான் இனி செய்யணும். அது பிந்தி அறுவடை வரப்போகுது. இது நாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பாக வருகுது. நாங்கள் எல்லாரும் நினைச்சது நல்ல ஒரு நிலையான ஒரு கணக்கான மழை பெய்து மக்களுக்கு ஏற்ற மாதிரி அப்படியெல்லாம் நாங்கள் இயற்கையை கட்டுப்படுத்தவே மேலாது, இயற்கைக்கு நாங்கள் சொல்லவே மேலாது. எனவே வந்து இந்த வரப்போகிற காலத்தின் அறுவடை தை மாசியில் வார அறுவடை வந்து எங்களுக்கு காணுமா காணாதா, அரிசி இறக்கம் செய்ய வேண்டி வரும், அப்படியான ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம். அப்போ ஒரு குடும்பம் இப்படி கஷ்டப்பட்டால் நாங்கள் மோட்டார் சைக்கிளையும் ஓட்டோவையும் காரையும் வாங்க மாட்டோம். அது மாதிரி நாடு கஷ்டப்படையெல்லாம் நாங்கள் வாங்கலாது. எனவே நீங்கள் மக்களாகிய நீங்கள் மோட்டார் சைக்கிளை வாங்காம விடுங்களேன். அரை மணித்தியாலும் முதல் வழிக்கிட்டு போனால் நீங்கள் சிட்டி பஸ்ஸில் போய் சேரலாம் போகிற இடம் எல்லாம்.
மற்றது இந்த காரும் மோட்டார் சைக்கிளும் இந்த இது ஓட்டோவும் வந்து கண்டி ரோட்லேயோ உள்ளுக்குள்ளேயோ எங்கேயோ ஓடாமல் விட்டால் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும், எவ்வளோ ரோட்டு இலவாக இருக்கும். அப்போ பஸ்ஸும் லொரியும் தான் ஓடும். அப்போ பஸ்ஸும் லொரியும் மட்டும் மற்ற வாகனங்கள், அது உங்களுக்கு தெரியும், அரசாங்க வாகனங்கள் ஓடலாம். அப்போ ஒரு குறுக்கால ஒரு மாடு வந்தான்னா, குறுக்கால ஒரு மனிதன் கடந்தால் என்ன, சாதாரண சைக்கிளில் போனாலும் அது பெரிய ஆக்சிடென்ட்டுகளுக்கான சந்தர்ப்பம் வராது. ஆக்சிடென்ட் மட்டும் இல்லை, ரெண்டு வாகனம் அடிபட்டால் எவ்வளோ பெரிய தொகை. ஒரு மோட்டார் சைக்கிளும் ஒரு காரும், மோட்டார் சைக்கிளும் ஒரு பஸ்ஸும், மோட்டார் சைக்கிளும் ஒரு லொரியும் அடிபட்டு மரணங்களை இப்போ போட்டு கொண்டிருக்கணும். நம்ம இறந்த ஆக்களோட இப்போ 2 பேர் இறந்தான்னா 2 பேர், 5 பேர் காயம்னு போடுவேன். காயம்ண்டா இப்படிப்பட்ட காயம், கால் இல்லாமல் வாழுவா. இப்போ கால் இல்லை கை இல்லைன்னு வாழ்ந்தா உற்பத்தியில் ஈடுபடுவாரா? இல்லை, நாட்டுக்கு பெரிய தேசிய வருமானம் இல்லை, நட்டம். அதே நேரத்தில் இந்த செய்தியில வராது எப்போ தெரியுமா உங்களுக்கு? அடிபட்டா ஒருத்தருக்கும் காயம் இல்லை அல்லது ஒருத்தருக்கும் இல்லை, வாகனம் மட்டும் அடிபட்டுட்டுது, உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பெரிய காயம் ஒன்றும் இல்லைன்றா செய்தியில வராது. மரணம் இல்லாட்டி செய்தியில வார இல்லை. அப்போ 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 எப்படி எவ்வளவு வாகனம் அடிபடும்னு கற்பனை செய்து பாருங்க. மோட்டார் சைக்கிளுக்கு ஒரு டயர் அடிபட்டு சில்லு நெளிஞ்சிருக்கும், அல்லது வந்து ஏதோ ஒன்று முன்பக்கம் உடையும், லோரிக்கு முன்பக்கம் உடையும். அது திருத்துறதுக்கு திருப்பி ஜப்பான்ல இருந்து வாகன பார்ட்ஸுகளை நாங்கள் இறக்கணும். மற்ற இந்த 35 லட்சம் 35,000 மோட்டார் சைக்கிள் இந்த 6 மாதத்துக்குள்ள, 6 மாதம் 3ஆம் மாதத்தை கழிச்சோம்னு சொன்னால் இப்போ ஒரு 8 மாதத்துக்குள்ள வந்திருக்கு. இப்போ 8 மாதத்துக்குள்ள மோட்டார் சைக்கிள் எவ்வளோ தேஞ்சிருக்கும், டயர் தேஞ்சிருக்கும், பிரேக் தேஞ்சிருக்கும். அப்போ அதுக்கும் நாங்கள் திரும்பவும் ஜப்பானில் இந்தியாவில இருந்தால் பார்ட்ஸுகளை இறக்கணும். அப்போ இப்போ அதில் இப்போ இறக்கின 35,000 மோட்டார் சைக்கிளில் எனக்கு ஒரு குத்து மதிப்பில் சொல்கிறேன்னு ஒரு 300 கிட்ட அடிபட்டு இப்போ குப்பைக்கு போயிருக்கும். அப்போ இவ்வளோ. அப்போ நான் அதுக்கு இன்னொரு தீர்வை வச்சுக்கொண்டு தான் அதை குறை சொல்கிறேன். குறைன்றது இல்லை, சுட்டி காட்டுறேன். என்னென்னு சொன்னால், நான் அறிஞ்சனா உங்களுக்கு சொன்னால் அரசாங்கம் 60 லட்சம் ரூபாய்க்கு பெறுமதிக்கு உட்பட்ட காரில் தான் இறக்குமதி செய்கிறோன்னு சொல்லி இருந்தது தொடக்கத்தில். இப்போ கோடிக்கணக்கிலும் இருக்குது, என்னன்னு தெரியல. அப்போ ஒரு 50 லட்சம் ரூபாய் இருந்தால் கூட 20,000 25,000 கோழி வளர்க்கலாம். நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, 200 ரூபா ஒரு கோழி குஞ்சு. அப்போ அதுக்கான உணவுகள், அதுக்கான மருந்துகள், அதுக்கான எல்லாம் வாங்கி வச்சு 25,000 20,000 கோழி வளர்க்கலாம்டா. நாங்கள் இவ்வளவு காலத்துக்கு இந்த 8 மாதத்துக்குள்ளேயே கோழி வளர்த்தே முட்டையை ஏற்றுமதி செய்திருக்கலாம். இப்போ இந்தியாவிலேருந்து முட்டை இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். எனவே மக்களாகிய நீங்கள் தான் இந்த வாகனங்களை ஒரு 5 வருஷத்துக்கு வாங்காம இருங்க. வாங்காம இருந்தால் அரசாங்கம் இறக்காது. அரசாங்கம் இறக்காட்டி அது தனியார் என்றால் அரசாங்கம் இறக்குற இல்லை, தனியார் இறக்குவினம், அது லைசன்ஸ் கொடுத்துருக்கு இறக்குமதிக்கு. அப்போ அவைகள் இறக்குமதி செய்யாமல் இருந்தால் எங்களுக்கு அபிவிருத்தி கூடும். இப்போ வரப்போகிற காலபோகத்தில் எவ்வளோ பெரிய முதலீட்டை போட போயினேன், எவ்வளோ நெல்லை விதைக்க போயினேன் விவசாயிகள். அப்போ அது வெள்ளம் வந்து அழிஞ்சா இப்போ விவசாயிகளுக்கு நட்ட வீடு கொடுக்க வேண்டும். இப்போ நட்ட வீடு எங்கே இருந்து கொடுக்குறது? நீங்கள் எல்லாம் நீங்கள் மோட்டார் சைக்கிளும் காரும் ஓட்டோவும் வாங்கி வாங்கி மூண்டையும் யோசிச்சு பாருங்க, நல்லா திரும்பி திருப்பி யோசிச்சு பாருங்க. பிரியோசனம் எத்த சாமான். ஓட்டோ வந்து ஓட்டோவுக்கு பதிலாக நான் பஸ் இறக்குமதி செய்யணும்னு சொல்லிட்டேன், முதல்ல சொல்லிட்டேன். அது நீங்களா சிந்திச்சா விட வரும். சின்ன சின்ன ஒழுங்குகளும் சரி, இன்னும் இப்போ வவுனியா டிப்போண்டா ஒரு 10-12 பஸ் இறக்குறது, சின்ன குட்டி பஸ் இறக்கலாம், 20 பேர் ஏற்றுற பஸ் எல்லாம் இறக்கலாம். அதே மாதிரி இப்போ ஓட்டோ கொழும்பில் ஓடாட்டி அங்கே ஒரு 20-30 பஸ்ஸை கொழும்புக்கு இறக்கலாம், கம்பஹாக்கு இறக்கலாம், யாழ்ப்பாணத்துக்கு. அப்போ நாங்கள் வந்து இதுக்கு தீர்வு இருக்குது. அப்போ ஒரு 3-4 வருடத்துக்கு இந்த மோட்டார் சைக்கிளில் கார் ஓட்டோவை நீங்கள் வாங்காமல் விடுங்க. அதை தான் நான் மக்களுக்காக சொல்கிறதுக்காக இதை எடுத்தேன், நான் அரசாங்கம் செய்தேன்டா. ஆனால் பாரிய ஒரு இழப்பு, இது மிகப்பெரிய கோடிக்கணக்கான. நீங்கள் வேறு ஒரு துறையில் நீங்கள் இழப்பு போகுதான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க, பெருசாக போவே இல்லை. இப்போ இலவச கல்வி, இலவச வைத்தியம், அதுக்கான மருந்து குளிசையெல்லாம் நாங்கள் இறக்குமதி செய்யணும். அது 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 அப்போ பெருந்தொகை பணம். இப்போ அந்நிய செலாவணியாக போகிறது இது. அப்போ இதுதான் மிக மிக முக்கியமாக இருக்குது. அப்போ மக்களாகிய நீங்களாக பார்த்து இறக்குமதி செய்யாமல் அல்லது வாங்காமல் விடுறது நல்லது. அதுக்கான தீர்வு. இப்போ நீங்கள் கலப்பையாக ஊட்டி இருக்கிறீங்க பின்னால், காருக்கு பின்னாலேயோ ஓட்டோக்கு பின்னாலே இல்லை, ஓட்டோ உழைப்பு இல்லை, ஓட்டோ ஓடுறவரோட பெருமான மனித சக்தி வந்து வீணாக போகுது. ஏன்னா இன்னொரு ஆளோட பணம் இன்னொன்றுக்கு போகுது. நீங்கள் அந்த நகர எல்லை இருக்குத்தானே, இப்போ மன்னார் நகர பிரதேசம்ண்டா அதில் நீங்கள் சைக்கிள், சாதாரண சைக்கிளை பாவிக்கலாம். வாடகைக்கு எடுக்கிற சைக்கிளெல்லாம் நாங்கள் நிறைய செய்யணும். இப்போ ஊழலற்ற அரசாங்கம் வந்து கொண்டிருக்கிறபடியாக சைக்கிள் களவு போகாது. களவு போனால் அந்த லஞ்சங்களோ அதுகளோ இல்லை. அப்போ களவு குறைஞ்சோண்டு போக போகுது காலப்போக்கில் நிச்சயமாக. அப்போ தாராளமாக சைக்கிள் கடையை போட்டு நீங்கள் வாடகை கொடுக்கலாம், அது சொந்தமாக சைக்கிள் வாங்கலாம், தாராளமாக இறக்குமதி செய்து இதண்டலாம். இப்போ ஒரு கார் வாங்குற காசுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்குற காசுக்கு எத்தனை சைக்கிள் வாங்கலாம்னு யோசிச்சு பாருங்க. அப்போ நான் முதலும் சொல்லியிருக்கிறேன், ஒரு குறிப்பிட்ட உத்தியோகங்களுக்கு அரசாங்க வேலைக்கோ அல்லது விவசாயத்துக்கோ போகிற ஆட்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள தாராளமாக சைக்கிளில் போகலாம். ஒரு அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலத்துக்குள்ளே தாராளமாக சைக்கிளில் போகலாம். அப்போ இந்த வாகனங்கள் மற்ற வாகனம் நான் சொல்கிற வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படாட்டி சைக்கிளில் போகிறவர்களுக்கான விபத்துகள் வராது. தாராளமாக பஸ்ஸும் லொரியும் தான் வரும், அது இப்போ ஒன்று வரும். அப்போ சைக்கிள் தாராளமாக ஓடலாம். எனவே இதை பற்றி நீங்கள் தொடர்ந்து சிந்திக்கணுன்றதுக்காக இந்த கருத்தை கதைச்சினான். இதுக்கு ஒரு தலைப்பை நீங்களாக போட்டுக்கொள்ளுங்க, நானும் ஒரு தலைப்பை போட்டுக்கொள்கிறேன். என்னென்னா அடுத்தடுத்து கதைக்க வேண்டி இருக்கிறது இந்த விஷயம்ன்றதால நான் சொல்ல வேண்டி இருக்குது. இப்போ அதை வந்து விவரமாக கதைச்சு சொல்லி கொண்டு போகாமல் நீங்களாக சிந்திங்க. ஏனெண்டா நான் இதை விவரமாக கதைச்சா நான் 10 நிமிஷத்துக்குள்ள கதைக்க பார்க்குறேன். அதுக்காகத்தான் இந்த தலைப்பை எடுத்தேன். மேலும் மற்றது இது போன்ற என்னுடைய பதிவுகளை நீங்கள் கூடுதலாக மற்றவருக்கு குறைஞ்சது ஒரு 3 பேருக்காவது இலங்கையில் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு நீங்கள் அனுப்பி உதவி செய்யுங்க. இத்துடன் முடிக்கிறேன். சுருக்கமாக விளங்கிக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.